இந்தியா அண்மையில் மின்சார வாகன கொள்கை ஒன்றை வரைவுபடுத்தியது. இந்நிலையில் இந்தியாவில் உற்பத்தியை செய்யத் துடிக்கும் டெஸ்லா நிறுவனம் ஏன் இந்தியாவிற்குள் வர முடியவில்லை என்று நிதி ஆயோக் அமைப்பின் தலைவரிடம் கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. இதற்கு பதில் அளித்த அவர்,"இந்தியாவுக்கு என தனிப்பட்ட மின்சார வாகன கொள்கை உள்ளது. அதனை எந்த காரணத்துக்காகவும், எந்த நிறுவனத்துக்காகவும் மாற்ற இயலாது. இந்தியாவிற்குள் ஆலையை தொடங்க வேண்டுமானால் ஒரு சிலவற்றையெல்லாம் செய்து தர டெஸ்லா நிறுவனம் இந்திய அரசிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. நாத்து நாத்தி நூன் ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்வோருக்கு என பிரத்யேக கொள்கை வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள்ளூரில் இருபத்தைந்து விழுக்காடு உதிரி பாகங்கள் தயாரிக்க வேண்டும். ஐந்தாவது ஆண்டில் இந்த எண்ணிக்கையை ஐம்பது விழுக்காடாக உயர்த்த வேண்டும். ஈற்று நானூற்றி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் அளவுக்கு மட்டுமே வெளிநாடுகளிலிருந்து கார் நிறுவனங்கள் இறக்குமதியை செய்ய.